முடிஞ்சிருக்காரு அவ்வளோ.
Hello, hi, good evening. Welcome to another episode of Taste with Kavi. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஊர்லேருந்து எங்கள் mother in law எடுத்துகிட்டு வந்த பார்சலை பிரிக்க போகிறோம். என்ன இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு பின்னாடி வந்து பயங்கரமான ஸ்டோரியும் இருக்குது, அதையும் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு இந்த பெட்டியை தான் பிரிக்க போகிறோம். என்னால் தூக்க முடியல. என்ன இருக்குன்னு பார்க்கலாம். கை வலிக்குதா? இல்லை, ரொம்ப நிறைய போட்டு ரேப் பண்ணி வச்சுருக்காங்க. Let's see. எப்போ மிகப்பெரிய போராட்டமாக இருக்கு. இருக்கட்டும். என்னப்பா பண்றோம்? அம்மா அம்மா என்ன பண்றாங்க? சுச்சு, உன்னால முடியல அடி சொல்லும்.
முடியல.
அப்பாடா,
இப்போ நாமளும் வந்து உட்காருங்களா பார்க்கணும்.
எடுத்தாச்சு. இதுல என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆயில் இருக்கு. இது என்னது? இது கடல் எண்ணெய் தானே? ஆனால் பயங்கரமாக டேப் போட்டு சுற்றிருக்காங்க. இதை பிரிக்கிறதுக்குள்ள நம்ம உயிர் போயிடுன்னு நினைக்கிறேன்.
நான் அங்கே வந்து உட்காந்துக்குவோம்.
ஜாயின் ஆயிட்டாங்க. இது என்னது? What is this? ஆக்சுவலாக இது என்னடா பார்சல் பிரிக்கிறது ஒன்றுமே தெரியல. உள்ளே இருக்கிறது இதில் வந்து கம்ஃபர்ட் இருக்குது.
இது கம்ஃபர்ட்னு நினைக்கிறேன்.
இங்கே இல்லாத கம்ஃபர்ட்டாக ஊர்லேருந்து வாங்கிட்டு வரேன்னு நினைப்பீங்க. அது என்னமோ எனக்கு தெரியல, ஊரில் இருக்கிற கம்ஃபர்ட் தான் எனக்கு பிடிச்சிருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு இது என்னது? இது கவுனி அரிசி பொடி.
கவுனி அரிசி பொடி, சத்து மாவு.
ரொம்ப உடம்புக்கு நல்லது. அதனால அங்கேருந்து அதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. இது எப்படி வந்து ஃப்யூச்சரில் நம்ம வந்து கஞ்சி காய்ச்சி குடிக்கணும் அப்படின்றதையும் நான் உங்களுக்கு வந்து காமிக்கிறேன். ஒரு பார்சலை நம்மளை பிரிக்க விடுறானுங்களா எங்கேயாவது? ஏண்டா அது ஒரு பார்சலை தான் பிரிக்க விடம்பா.
எனக்கு
ஓகே ஃபைன்.
இது பார்த்து நமக்கு அது வாடி குஞ்சுங்களா.
இது என்ன பவுடர்?
இதே தான்
இதுவும் வந்துட்டு இதுவும் கவனி அரிசி தானா? இதுவும் வந்துட்டு கவனி அரிசி சத்து மாவு பொடி.
சத்து மாவு, கவுனி அரிசி சத்து மாவு பொடி.
இதெல்லாம் கரைச்சி நம்ம குடிச்சு
கவுனி அரிசி அது
இதுலேயும் வந்துட்டு அரிசி தான்.
இது வந்து வெயிட் லாஸ் கவுனி.
ஓகே, இதுவுமே வந்துட்டு அதே மாதிரி ஒரு வெயிட் லாஸ் பவுடர் தான். இதோட ரெசிபிலாம் வந்து உங்களுக்கு நான் இதை ஓப்பன் பண்ணுறப்ப உங்களுக்கு கண்டிப்பாக சொல்கிறேன். உங்களுக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். யாராவது வந்து ஃபாலோ பண்ணணும்னா கண்டிப்பாக வந்துட்டு இதெல்லாம் சாப்பிட்டா உடம்பு நல்லாயிருக்கும். இந்த டப்பாவில் முடிந்து விட்டது. இதை தூக்கி போடவும்.
வச்சுக்கோ, அது வச்சுக்கோ.
இதில் சில ட்ரெஸ்ஸஸும் இருக்கிறது. இது என்னது? இது ஆன்ட்டியோட ஷூ.
ஐயோ, அதையும் காமிக்கிறேன்.
ஓகே சரி, ரைட்டு.
அதுபடியாக அது வந்து நல்லெண்ணெய்.
இது வந்துட்டு நல்லெண்ணெய். ஆல்ரெடி நம்ம கடல் எண்ணெய் எடுத்தோம். ஸோ இப்போ வந்து நல்லெண்ணெய் இருக்கிறது.
இது வந்துட்டு மிளகா பொடி, அம்மா வீட்டிலிருந்து அம்மா அரைத்து கொடுத்தது.
மிளகாத்தூள். அது அங்கே பாரு, கோட்டக்கல் உனக்கு.
இது என்னது?
ஆ சாம்.
இது என்ன பவுடர்?
இது வந்து இது கருஞ்சீரகம், வெந்தயம், ஓமப்பொடி.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து ஃபுல்லாக வந்துட்டு ஒரே நாட்டு மருந்தாக தான் வந்திருக்கு. ஆன்ட்டி வந்தாலே ஒரே நாட்டு மருந்து தான்.
இது யூக்லிப்டஸ் தைலம், ஊட்டி.
இது வந்து யூக்கலிப்டஸ் தைலமா
ஊட்டிலேருந்து வாங்க வருது. அது டானிக்கு.
ப்ளஸ் ஸ்பியர்மெண்ட்.
இது வந்து
இது வந்து ஏதோ ஒரு ஹெர்பல் டீ.
துளசி, துளசி டீ. இது டானிக்கு.
இதெல்லாம் ஆக்சுவலாக நாங்கள் எதுவுமே யூஸ் பண்ண மாட்டோம். மேபி இதெல்லாம் இவங்க யூஸ் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். இது வந்துட்டு ஏவிடி கிரீன் டீ.
கிரீன் டீ அங்கே இருந்தது. இந்த ஜிங்க் டாப்.
இது வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு கோட்டக்கல்லுல இருந்து ஒரு ஆயில். எதுக்குன்னா இது வந்து கம்ப்ளீட்டாக டேண்ட்ரஃப் வந்து போகிறதுக்காக நாங்கள் இங்கே யூஸ் பண்ணிட்டு இருந்தோம். ஸோ அதையே வந்துட்டு வாங்கிட்டு வர சொன்னேன்.
திரிப்பலா, திரிப்பலா சூர்ணம்.
கொஞ்சம் கூட வந்துட்டு வீடியோ எடுக்கவே விட மாட்டாங்க.
இந்த ஜிங்டாக்.
இது என்னது?
இதான் உனக்கு பாலாரிஸ்தம், எலும்பு
இது வந்துட்டு எலும்புக்கு பேக் பெயின் இருக்கவங்களுக்கு இது வந்து எனக்காக வாங்கிட்டு வந்திருக்காங்க.
பாலாரிஸ்தம். அது கமர்கட், கமர்கட்.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து குட்டி குட்டி கமர கட்ஸ் இருக்கு. 90s kids memories. S, பார்த்தீங்கன்னா இதுவும் ஏதோ ரெண்டு பொடி. இது ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன் ஹனி.
தேன், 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 தேன்,
இது ஹனி, இது வந்து ஏதோ ஒரு பொடி. ஆனால் ஃபுல்லாகவே இது ஃபுல்லாக வந்துட்டு இது ஒரு ஹெர்பல், ஓ இது பேரு மூலிகை.
ஹெர்பல் பல்பொடி. அது
இது வந்து என்ன பல் பொடியா?
உலகம் நான் தயார் பண்ணது.
இது ஃபுல்லாக மூலிகை ஐட்டமாக தான் இருக்கு. இதுல என்ன ஹைலைட்டுன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு கொண்டு வந்த ஐட்டம்ஸ் எல்லாமே திரும்ப வீட்டுக்கு ரிட்டர்ன் போயிடுச்சு. ஏன்னா வந்து அவங்க வெயிட் கரெக்டாக செக் பண்ணாம அது எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்து ஏர்போர்ட்ல வந்துட்டு ஒரு செம சூப்பரான ஒரு சம்பவம் நடந்துச்சு. அது எல்லாத்தையும் எடுத்துட்டு போயிட்டாங்க திரும்ப. வேற யாராவது வந்தாதான் ஒரு 10 kg அங்கே மாட்டிக்கிச்சு. அது ஃபுல்லாவே ஸ்நாக்ஸ். ஸோ அவங்க வந்துட்டு அந்த பேக் அப்படியே கொடுத்து அனுப்பிச்சிட்டாங்க. இப்போ நமக்கு வந்து அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இதுதான் நம்மளோட ஃபேவரட்டான மஸ்கோத் அல்வா. எனக்கு ரொம்ப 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 பிடிக்கும். அது கண்டிப்பா வந்திருக்கு.
எனக்கும் இது வேணும்.
உனக்கும் அது வேணுமாப்பா? அண்ட் then butter biscuit. எனக்கு வந்து இது வந்து காஃபில டிப் பண்ணி சாப்பிட்றதுக்கு ரொம்ப பிடிக்கும்.
பாதாம் பிசின்.
யாராவது வந்தாலே எப்பவுமே வாங்கிட்டு வர சொல்லுவேன். இதுவும் வந்திருக்கு. ஸோ நம்மளோட ஸ்நாக்ஸ் எல்லாம் வந்து மேபி இன்னும் ஒரு 2 வீக்ஸ்ல அங்கேருந்து வரும்னு நினைக்கிறேன். அப்போ நான் உங்களுக்கு திரும்ப பார்சல் பிரிச்சு காமிக்கிறேன். இப்போ இவ்வளவுதான். இப்போ எல்லாமே வந்து நமக்கு வந்துட்டு ஹெர்பல் ஐட்டம்ஸா இருக்கு. ஆண்டி நீங்க மைக் போட்டிருக்கீங்க, நானும் பேசுவேன், உங்களுக்கும் கேட்டுட்டே இருக்கும். நீங்க பேசலைன்னா ஆஃப் பண்றேங்க.
ஆப்பிள் இந்த
அதெல்லாம் வேண்டாம். ஓகே, நம்ம வந்துட்டு எல்லாமே வந்தாச்சு. நமக்கு வந்து நிறைய நிறைய ஹெர்பல் ஐட்டம்ஸ் தாங்க வந்திருக்கு.
பாதாம் பாதாம் பிசின், பாதாம் பிசினு அது வந்து
நெக்ஸ்ட்டு இன்னொரு வாட்டி நம்ம வந்து parcel பிரிக்கும் போது நிறைய ஸ்நாக்ஸு, அதுக்கப்புறம் சில ஐட்டம்ஸ்லாம் அங்கே மாட்டிக்கிச்சு.
ஊற வச்சு சாப்பிட்றது, சாப்பிடுவாங்க.
அதை வந்து கண்டிப்பாக காமிக்கிறோம். நாங்கள் இப்போ இந்த parcel பிரிக்கிறத முடிச்சுட்டு நாங்கள் இப்போ அப்படியே வந்துட்டு கீழே அப்படியே போய் சுற்றி பார்க்கலாம்னு அவங்கள கூப்பிட்டுட்டே கிளம்புறோம்.
இது அம்மா தான் ஓனர்.
ஹலோ, எல்லாருமே வந்துட்டு அப்படியே parcel பிரிச்சுட்டு நாங்கள் எல்லாருமே வந்து கிளம்பி அப்படியே இங்கே சும்மா அப்படியே வாக்கிங் போயிட்டு இருக்கோம்.
எங்க போனா? இதோ இருக்கானா?
ஹலோ.
பவித்ராவும் ஜாயின் பண்ணியிருக்காங்க. நாங்கள் எங்கேயும் போகல, இவங்க வந்திருக்கிறதுனால ஃபர்ஸ்ட் நாங்கள் இந்த day today தான் சும்மா போயிட்டு ஏதாவது பார்க்கலான்னு இருக்கோம் கொஞ்சம்.
சும்மா
உங்க
நம்மள என்ன பளிச்சு காமிப்பாங்கப்பா.
நாங்க சும்மா போய் சுத்தி பார்க்கலான்னு போறோம். எப்பவுமே இதுதான் ஒரு வேலை.
நல்லா இருக்கு.
அதான் நீங்க நினைச்சிருப்பீங்க,
ஏதோ ஒரு கடைக்கு.
நாங்க வந்து எப்ப பார்த்தாலும் டே உங்களுக்கு வேற வேலை வெட்டியே இல்லையான்னு. உங்களுக்கு வேற வேலை வெட்டியே இல்லை, போர் அடிச்சிச்சுன்னா இந்த day today தான் எங்களோட time
பெருமாள் கடை இருக்கு பாரு.
ஆமா, போர் அடிக்க முடியல.
pass shop. So அதனால அங்கே போயிட்டு அவனுக்கு ஏதோ ப்ராஜெக்ட்டுக்கு வாங்கினோமா, அதெல்லாம் வாங்கிட்டு அப்படியே சும்மா ஏதாவது கிறிஸ்மஸ் ஐட்டம்ஸ் இருக்கான்னு பார்ப்போம். கிறிஸ்மஸ் வந்துட்டே இருக்கு. அப்படியே ஆன்ட்டியுமே வந்துட்டு day today பார்த்தது கிடையாது. இப்போதான் வந்துட்டு அவங்களோட ஃபர்ஸ்ட் ஷாப்பிங்கே பார்த்தீங்கன்னா day today தான்.
ஆமா, அந்த கடைக்கு போலாமா?
அவங்க வந்துட்டு இவ ஃபர்ஸ்ட் ஷாப் day today எல்லாரும் எல்லாம் shopping போறாங்க.
shopping, நமக்கு shopping மூட்ல இருக்கும் ஜாலியா.
ஆமாம் ஆமாம், செட் ஆயிட்டான் இல்ல, செட் ஆயிட்டான் பையன்.
சூப்பரா இருக்கு.
சரி ரைட்டு. 2026.
வா, இப்படி போலாம்.
ஓகே, 2026 welcome பண்ணுது உங்களை. போங்க, கடைக்குள்ள வந்தாச்சு. Purchasing started. Okay, எங்க ஆது? எங்க ஆது சார் பர்ச்சேஸ் பண்றதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. ஸோ நம்ம ஏதாவது வாங்குவோம். நல்லா பிரைட்டா சூப்பரா இருக்குல்ல?
கவிதா இங்க பாரு, நான் போட்டுக்கிறோம்.
ஸ்டார்ட் பண்ணிட்டாரு.
தனியா வந்து சம்பளம் போட சொல்லுங்க.
இங்க பாருங்க, இதோ இவர் பர்ச்சேஸ் ஸ்டார்ட் பண்றாரு தனியா. எப்படி பார்த்து வாங்குறத பாத்தீங்களா?
ஃபெராரியா
ஏன்பா அது நல்லா இல்லையாப்பா? அது நல்லா இல்லையா?
சூப்பரா இருக்கு. இந்த பைக் எடுத்து வைப்பா உள்ள.
சூப்பரா இருக்குடா.
கார் நேம் ஏதோ ஒரு காரு, அது ஒரு ஃபெராரி.
எடுத்தாங்க உள்ள வச்சிருங்க. அதான் ஓகே.
கலர்ஃபுல்லா இருக்கு.
சின்ன வயசுல இருக்கும் போதெல்லாம் இந்த மாதிரி போகும்போது ரொம்ப பிடிக்கும்.
அந்த மாதிரி நீ அப்படி நினைக்க அதை இப்படிதான் அப்படியே மாறிடுச்சு நம்ம பசங்க.
இதெல்லாம் பார்த்தா வந்து சைல்ட்ஹுட் மெமரிஸ் தான் ஞாபகம் வருது.
சூப்பர். நாங்களும் ஆசைப்பட்டு போனோம்.
அழகா இருக்குல்ல?
வாழே கம்மியாயிடுச்சு.
அழகா இருக்குல்ல?
தான் கிடைக்கல உனக்கு.
ஆக்சுவலா பாத்தீங்கன்னா வந்துட்டு ஜஸ்வின்க்கு வந்துட்டு ப்ராஜெக்ட் இல்ல, ஆக்சுவலா வந்துட்டு யூஇ ஸ்டோர்
அக்கா இங்க பாருங்க, கவுத்து போட்டுட்டு உள்ளார நுழைஞ்சுக்கிட்டு இருக்காரு.
அதுக்குள்ள இந்த பையன் ஏதோ சம்பவம் பண்ணிக்கிட்டு இருக்கான்.
சூப்பர்.
என்னப்பா
அதில் இப்போ வடச்சு தூங்கிடலான்னு பார்த்தா பேசாம இவனை இது உள்ள
அக்கா கவுத்தாச்சு, உள்ள.
அதுல உள்ள போயிட்டான்ல.
உட்கார வச்சு இவன் தள்ளி வேற எதையும் எடுக்க மாட்டான்.
பாரு தம்பி, என்ன பண்ணிருக்கீங்க? ஹலோ, புக்கு தான்ப்பா.
அது என்னது? அது என்ன புக்கு? குட்டி புக்காச்சு.
ஏய் கீழே போடாத.
அது அங்க பாரு.
என்னம்மா அது? நல்லா இருக்கா? ஓகே,
சூப்பரா இருக்கு.
அது இங்க பாருங்க.
அது இங்க
Children section, customer service.
இந்த ஸ்டைல் நல்லா இருக்கு. அந்த
Children section,
கீழே பெண்டா வர
கையில இது எப்படி இப்படி
customer service.
தூக்குனா தெரிய போகுது. நீ கீழே லைட்டா உட்கார அப்படியே.
இல்ல அந்த பொம்மை எப்படி வச்சுருக்கணும்.
மேல முட்டி வலி.
பொம்மை ஒண்ணு குட்டி பொம்மை இப்படி வச்சுருக்கணும்.
ஏ அது
மம்மி பாரு.
ஜம்ப் பண்ணிடு, ஜம்ப் பண்ணு.
ஹாய்
அப்படியே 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 அப்படியே.
L L L L L L.
நீ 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 ஸ்ட்ரைட்டா ஸ்ட்ரைட்டா போய், நீ ஸ்ட்ரைட்டா போய். இப்படி பாரு. அப்படியே கேப் கரெக்டா மணில இருந்து ஓட்டுறேன்டா. கேப் கரெக்டா மணில இருடா.
இவங்களாம் ஏதோ விளையாடிட்டு இருக்காங்க. ஸோ அதை நான் சும்மா கேப்சர் பண்ணிட்டு இருக்கேன்.
இந்த பொம்மை இங்க பாரு.
இந்தா இங்க பாரு.
இதை போட்டுக்கோங்களா? அவங்க என்ன போடுறது அதெல்லாம்?
இந்த வந்து சூப்பரா இருக்கா? நல்லா பாப்பா.
Aunty first day to day எப்படி இருக்கு? இந்த கடை எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. Collection super.
aunty முதல்ல என்னமோ நியூஸ் ரீடர் மாதிரி சூப்பரா இருக்கு, நல்லா இருக்குன்றிருக்காங்க.
எப்படி இத்தனை பேசுவாங்க அதை பார்த்து இந்த கேப் எனக்கு போட்டு விடலாம். நாங்க அது இது இது போட்டு விட்டு
ஓகே, ஆன்ட்டி வந்து குயின் ஆயிட்டாங்க. வாங்க போறீங்களா? வாங்க போறீங்களா சார்?
டிக்கெட் போட்டுறீங்களா?
ஆ
வழி வழி
டிக்கெட் போட்டுறீங்களா? யாருக்காவது வேணுமா? ட்ரை பண்ணுங்க.
ஆன்ட்டி வந்து இங்க இருக்கிறது எல்லாத்தையும் எடுத்து எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு இருக்காங்க.
கரெக்டா.
எதுக்கு
Ratan office, please, Ratan.
பண்ண முடியாது? நீ ஏன் தூக்கி போட்டு போன? பண்ண முடியாது.
இது என்ன சாம்? இது
dubai. ஐயோ, இந்த ஸ்டோன்லாம் தெரியணும்.
இது கவுபாய், dubai கவுபாய். இது
கடி வாங்கிட்டான் சாம்.
இந்த பொம்மை வேற வச்சு.
ஓகே, எல்லாருமே வந்துட்டு முடிச்சாச்சு. முடிச்சுட்டு கிளம்பியாச்சு.
Day to day shopping finished.
Over. நாங்க வந்து எதுவுமே வாங்கக்கூடாதுன்னு வந்தோம், திரும்ப வாங்கிட்டு தான் போறோம் பாருங்க.
எங்களோட ஹாப்பினஸ் இதுதான்.
அதான் எங்களோட சின்ன சின்ன என்னது மீ டைம் இல்ல, மீ டைம்னால எங்க கூட 4 பேர் இதை பாருங்க, இந்த மாதிரி தான். அதையும் வந்து எங்களோட பீஸை பிரேக் பண்றதுக்குன்னே எங்க 2 பேர் இருக்கானு, அவனுக்கு கூட தான் சுத்துறது. முடிச்சாச்சு. முடிச்சுட்டு அப்படியே வீட்டுக்கு போறோம். வீட்டுக்கு போயிட்டு டின்னர் சாப்பிட்டு தூங்க வேண்டியதுதான். ஓகே, டைம் ஆயிடுச்சு. ஆல்ரெடி 10-11 ஆயிடுச்சு. நாளைக்கு ஆஃபீஸ் இருக்கு. எல்லாரும் காலையில் எழுந்து அவனை ஸ்கூலுக்கு கிளப்பணும்.
10:30, 10:27.
ஆமாம், 10:30 ஆயிடுச்சு. நாங்கள் வீட்டுக்கு போயிட்டு ஃபுல்லாக எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு தூங்குறதுக்கு டைம் ஆகிடும். ஓகே,
நாங்கள் ஜாலியாக பர்ச்சேஸ் பண்ண வரணும்னா தனியாக வந்தால் தான் எங்களால் நிம்மதியாக
ஆமாம், பர்ச்சேஸ் பண்ண முடியும். அப்படி இல்லைன்னா எதுவும் பண்ண முடியாது. இப்படி தான். ஓகே,
டே டேன்னு கத்தியே முடிஞ்சிடும்.
ம் சரி, ஆன்ட்டிக்காக வந்துட்டு இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் வந்துட்டு இன்னைக்கு தான் வந்தாங்க. ஸோ அவங்களுக்காக day today அப்படியே சுற்றி காமிக்கல, இதான் நியர்பை இருக்கு, வீக்கெண்டில் ஏன் கூட்டிகிட்டு போகலான்னு சொல்லிட்டு இங்கே இன்னைக்கு இங்கே கூட்டிகிட்டு வந்தோம். நாங்கள் எல்லாம் வந்துட்டு Next vlogல மீட் பண்ணுறோம்.
Okay, bye bye.
பாய் பாய்.
பாய்.
பேக்கில் 2-3 பர்சன்ஸ் வந்துட்டு இருக்காங்க.
பேசல.
ஆ பாய் சொல்லுவா.
பாய் சொல்லு.
நானே பேசுறேன்.
பாய் சொல்லு, நீ அங்கே பார்த்து சொல்லலாம்.
நீ பேசினா கேட்கும்பா, எதுல பேசினாலும் கேட்கும்பா.
இல்லை பேசல கேக்கு.
பாய்.
ஆ ஓகே பாய். அனைவரும் பாய்.
ஹாய் ஹாய், நீங்க எல்லாம் வெளிச்சமா இருக்கே.
ஹாய் ஹாய் ஹாய். இன்னும் இங்கே நல்லா இருக்குல்ல?
ம் ஓகே, நம்ம எல்லாம் வந்து நெக்ஸ்ட் vlogல மீட் பண்ணுவோம்.
வெயிட் பண்ணு.
நெக்ஸ்ட் vlog வந்து சூப்பராக ஏதாவது போட்டு ட்ரை பண்ணலாம்.
தூக்க முடியுமா மாமி?
Okay, bye, see you.